Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன
சோமாஸ் செய்ய போகிறோம். சோமாஸ்
சோமாஸ். ஆமா, முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க முறுக்கு வீடியோ. அதுக்கப்புறம் ஒரு பலகாரம் பண்ணோம், வீடியோ எடுக்கல. இப்போ வந்து சோமாஸ் செய்ய போறோம். அதுக்கு வந்து ஆமா தூக்க முடியல. ம் இது பேர் என்ன? அதுக்குள்ள வைக்கிறது.
உள்ள வைக்கிறது.
நெக்ஸ்ட் மாவு. பின்னாடி வந்து சாப்பாடு அமைச்சு. ஓகே,
பிசைஞ்சுக்கிட்டு
நெய்யை நல்லபடியாக ஊற்றியாச்சு. இப்போ வந்து அப்புறம் தண்ணி ஊற்றலாம்.
நல்லா பிசைஞ்சிக்கிட்டு தண்ணி.
கொஞ்சம் கழிச்சு இப்போ தண்ணியை போடாமல் கெட்டியாகுது. மரியாதைக்கே ஊற்றிக்க போறேன். போதுமா? போதுமா?
ம்
தண்ணி வந்து இப்போ கையில் ஒட்டாம நம்ம தேய்க்க போகிறோம். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இது வந்து அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டியதான்.
சவுண்டாக சொல்ல.
அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் மாவு பிசைஞ்சு வெந்நீரை போட வேண்டியதான். கையில ஒட்டவே இல்லை. அரை மணி கழிச்சு பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அரை மணி நேரம் கழிச்சு உருட்டி எடுத்தாச்சு. கரெக்டா பெசைய போல அப்பா வந்துட்டாங்க.
முறுக்கு சாப்பிடுங்க.
இது பண்ண முறுக்கு அப்பா சாப்பிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வந்து சோமாஸ் போட போறோம். வாங்க இப்ப சோமாஸ் போடுற வீடியோ பார்க்கலாம்.
ம்
எண்ணெய் தேய்ச்சாச்சு உள்ள நெய் வந்து இதை வைக்கணும்.
எண்ணெய் இல்லை, நெய். ம்
இப்படி வைக்கணும்,
ஏன் நான் கிளம்பு பேசுங்க.
இப்படி வைக்கணும். ஃபர்ஸ்ட் இதை வந்து உள்ள வைக்கணும்.
ஆ வச்சிட்டோம். இது அப்படியே இப்படி மூடிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு வேலை. இதான் நம்ம வேலை, உள்ள வைக்கிறது. போட்டு எடுக்கிறது அப்பா வேலை.
அந்த ஒருத்த வேலை திங்கிற வேலை.
போச்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ், இது தேவையில்ல, வச்சிடலாம்.
இது
வந்துச்சு.
அழகா வந்துருச்சா?
நிறைய நெய் போட்டோம் போல.
ம்,
இப்போ வரணும், இது
அழகா வந்துரும்.
வந்துருச்சு.
ம், அழகா வந்துருச்சு.
அழகா இருக்கு. இது கை வைக்க தட்டு
ஆயிடுச்சு. போட்டு எடுக்க வேண்டியதுதான். ஒரே ஒண்ணுன்னா போட்டு எடுக்க வேண்டியதுதான். இதெல்லாம் போட்டாச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
ஒரு இது எடுத்தாச்சு. அதுதான் ஒரு இது எடுத்தாச்சு. அடுத்தது போட போறோம். ஃபுல்லா எடுத்துட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. சோமாசு முடிச்சாச்சு. ரெண்டு மூணு பலகாரம் முடிச்சாச்சு இப்போதைக்கு. இன்னும் பண்ணணும்.
ஆனா ரெண்டு தான் வீடியோ எடுத்தோம், ஒன்று எடுக்கல.
கம்மி சோமாஸ் ரெடி.
இது ஒண்ணு, இது ஒண்ணு, ரெண்டு,
அவ்வளோதான். சாமி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Okay, bye.
பாய்.